இல்லை, SIR ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த எஸ்ஐஆருக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு அழைப்பு வந்திருக்குது.
ம் இந்த விஷயத்தில் வந்து அதிமுக பங்கு பெறுமா அனைத்து கட்சி கூட்டத்தில்?
எஸ்ஐஆருக்கு ஆதரவு சொல்லியிருக்காங்க.
பிஜேபி சீமான் பங்கேற்க வாய்ப்பு இல்லை.
பங்கேற்காது. தெரியல, அது இன்னும் சொல்லலை.
அப்போது யார் பங்கேற்கலைன்ற போதே உங்களுக்கு தெரியுது இது யாருக்கு சாதகமாக போகிறது.
கே நேருடைய அந்த இடி நகராட்சி ஊழியர்களுக்கான வேலைவாய்ப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு நேரு செந்தில் பாலாஜி ஃபாதருக்கெல்லாம் ஃபாதர் இந்த மேட்டரில். நேரடியாகவே வந்து பிஜேபியோடு திமுக இணக்கமாக பயணிப்பதும் அதன் மூலம் தன் கட்சியை வந்து காப்பாற்றிக் கொள்வதற்கான வேலை செய்வதுன்னும் பொழுது பெருசாக ஒரு மாறுதல் ஏற்படாது. ஆட்சி மாறுதல் வரும் வரை, ஆட்சி மாற்றம் வந்தால் இது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்.
Meriba paneer soda. I trust Meriba.
ஊர் முழுக்க மழை வெள்ளம், மக்கள் எங்கேயும் ரோட்டில் பயணிக்க முடியல. எவ்வளோ உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு நம்ம பார்க்குறோம், எவ்வளோ பொருள் சேதாரம் பார்க்குறோம், எவ்வளோ வேலை வாய்ப்புக்கு போக முடியாமல் மக்கள் நிர்கதியாகி அவங்க வாழ்வாதாரத்தை இழந்தாங்கன்னு பார்க்குறோம். இன்றைக்கி பேட்டி கொடுக்குறாரு, மழை வழிந்தோடக்கூடிய வேலை செய்து விட்டோம், அதை தாண்டி மழை வந்தால் சந்தோஷப்படுங்கள், கொண்டாடுங்கள்ன்றார் அவர்.
உங்களுடைய கட்சி கூட்டத்தில் கத்துரு அந்த முழக்கமிடுவதுங்கிறது உங்களுக்கு உணர்வு ஊட்டும் சரி. இன்னொருத்த மாற்றுக் கட்சி கூட்டங்களில் போய் மாற்றுக் கட்சி நம்ம தலைவர்கள் போகிற இடத்துல பல கட்சிகள் இருக்கக்கூடிய இடத்துல போய் டிவிகே டிவிகே கத்துறது இது தற் உங்களை தற்கூரின்னு சொல்றது மாதிரியே நீங்கள் நடந்துக்கிறீங்களோ, இன்னும் மாற்றிக்க மாட்டீங்களோ?
அவன் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்கிறான், அவனுக்கு உரிமை இருக்குல்ல, அவன் என்ன பேசணும் நீங்கள் சொல்லணுமா?
ம்
நீங்கள் எழுதி கொடுப்பீங்களா? அவன் என்ன டிவிக்கேன்னு அடையாளப்படுத்துகிறான், உனக்கு வலிக்குதுன்னா மூடிட்டு போ.
வணக்கண்ணே.
வணக்கண்ணா சார்.
SIR, அதாவது பீகாரில் கொண்டு வந்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தின அந்த SIR வந்து தமிழ்நாட்டிலையும் தேர்தல் தேர்தல் ஆணையம் வந்து தொடங்கியிருக்கிறாங்க.
தமிழ்நாட்டிலையும் எஸ்ஐஆர்னா சார் தானே, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி சார், யார் அந்த சார், அந்த பஞ்சாயத்தா என்ன?
ம் இல்லை, SIR ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த எஸ்ஐஆருக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு அழைப்பு வந்திருக்குது.
ம்
இப்போ இந்த தமிழக வெற்றி கழகம் கூட்டத்தில் பங்கேற்பாங்களா? அனைத்து கட்சி கூட்டத்தில்
இது ஓட்டு பிரச்சனை இல்லையா? இது யாரை அடுத்து தீர்மானிக்கணுன்றதுடைய பிரச்சனை இல்லையா? மீண்டும் இதை அப்படியே விட்டுட்டோம் மறுபடியும் மோடி வந்து குத்த வைக்கிறதுக்காக வந்து இந்த வேலையை செய்வோம் நம்ம. இங்கே ஒரு விஷயம் புரிஞ்சுங்கண்ணா சார், இங்கே இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை கட்சிகள் எப்படி வேணால் உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கலாம், சண்டை போடலாம், யார் ஆட்சியை பிடிக்கலான்றதுக்கு முனைப்பாக இருக்கலாம். ஆனால் பிஜேபிக்காரனுக்கு இங்கே வேலை இல்லை என்பதை ரொம்ப தெளிவாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் எலெக்ஷனில் அதை ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க நம்ம மக்கள். நீங்கள் பிஜேபி அதிமுக முதுகில் ஏறி சவாரி செஞ்சால் மட்டும்தான் அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு போனீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நோட்டா தானே, அப்படி தானே போயிட்டு இருந்தீங்க. இன்றைக்கு என்ன உங்களுக்கு திடீரென்று இந்த விஷயத்தில் ஏன் உங்களுக்கு ஒரு பதபதப்பு? இந்த விஷயத்தில் வந்து அதிமுக பங்கு பெறுமா அனைத்து கட்சி கூட்டத்தில்?
ஆதரவாகவே இருக்காங்க அவங்க.
யாருக்கு?
எஸ்ஐஆருக்கு ஆதரவு சொல்லியிருக்காங்க.
பிஜேபி சீமான் பங்கேற்க வாய்ப்பு இல்லை.
பங்கேற்காது. தெரியல, அது இன்னும் சொல்லலை.
அப்போது யார் பங்கேற்கலைன்ற போதே உங்களுக்கு தெரியுது இது யாருக்கு சாதகமாக போகிறது, யாருக்கு பாதகமாக போகிறதுன்றதை நீங்கள் ஈஸியாக எளிமையாக புரிஞ்சுக்கலாம். நம்ம பொழுது இந்த தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர்னு இது ஒரு பிரச்சனை, ஏற்கனவே சார்னு ஒரு பிரச்சனை, இப்போ இங்கே பல சார்கள் செய்யக்கூடிய இந்த அக்கப்போர்கள் இப்படி தான் போயிட்டு இருக்கும்போது நிச்சயமாக தவெக அதில் பங்கேற்கும். ஏன்னா இந்த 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 மாதிரியான திருத்தத்தை திருத்தத்தை வந்து தவெக முன்பே கண்டிச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் இது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் இல்லைன்னு வச்சுங்களேன், முழுக்க முழுக்க ஒவ்வொரு மாநிலமாக அந்த மாநிலத்துடைய ஆட்சியை, அந்த உரிமையை கபலீகரம் செய்து கூடிய வேலையை இங்கே ஒரு கட்சி செய்து கொண்டே வரதை நம்ம கண்முன்னாடி பார்க்கும் பொழுது, இது உணவு கலாச்சாரம், உடை கலாச்சாரம், மனத வழிபாட்டு முறையில் கை வைப்பதுன்ற பல விஷயங்களை செய்யும் பொழுது எப்படி நம்ம அதை ஆதரிக்க முடியும், எப்படி அமைதியாக கடந்து போக முடியும் பொழுது, விஜய் முன்பே சொன்னதான், அரசியல் எதிரி இந்த பக்கம் நீங்கள் தான் திமுக, கொள்கை எதிரி பிஜேபி தான்.
ம்
இப்போ நிச்சயமாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அதில் பங்கு பெறுவார். அதற்கான தவெகவோட நிலைப்பாட்டை இங்கே மீண்டும் வலியுறுத்துவார்கள்.
இன்னொரு பக்கம் கே நேருடைய அந்த இடி இடி வந்து வேலை வாங்கி தருவதில், அதாவது நகராட்சி ஊழியர்களுக்கான வேலை வாய்ப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
ம் ம்
ஆக்சுவலி ஒரு நபருக்கு இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் வரைக்கும் லஞ்சம் பெற்றதாக வருது.
ட்ரிபிள் எயிட்டா?
ஆக்சுவலாக அது என்ன பின்னணி அது?
இல்லை, நான் அந்த செய்தியை தான் பார்த்தேன். பட் அதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன என்பதை இனிமேல் டீட்டெயிலாக தான் தெரியணும். ஏன்னா அவர்கள் தரப்பில் வந்து இது வழக்காக பாய ம வழக்காக மாறிடுச்சா, நீதிமன்றம் போயிடுச்சா, நாங்கள் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்களான்ற மாதிரி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னும் பொழுது, அது எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்கப்பட்ட செய்தி என்னென்னா, மீண்டும் ஒரு செந்தில் பாலாஜி அப்படின்ற மாதிரி தான் நேருவை வந்து நீங்கள் போட்டீங்க.
ம்
ஆனால் எனக்கு தெரிஞ்சு நேரு செந்தில் பாலாஜி ஃபாதருக்கெல்லாம் ஃபாதர் இந்த மேட்டரில். ஏன்னா அவர் பல காலமாக அரசியல் இருக்கிறாரு. அரசியலில் சில விஷயங்களை எப்படி கையாளணும்னு அவருக்கு தெரியும், எதை எப்படி டேலி பண்ணணும்னு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது எனக்கு தெரிஞ்சு எவ்வளவுதான் இந்த பக்கம் தரவுகள் கிடைக்கிறதா அல்லது உண்மையாக தரவுகள் இருப்பதை போல் சொல்லப்படுகிறதானாலும் அவர் சிக்குவதோ அவர் வந்து மறுபடியும் சிறை செல்வதோன்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கேனா சார்? டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று ரெண்டுன்னு வெளியிட்டப்போ கூட யாரையுமே எதுவுமே நடக்கலை. டாஸ்மார்க் ஊழல்னாங்க, மணலில் ஊழல்னாங்க, சொத்து குவிப்புனாங்க, முறைகேடுனாங்க, எதற்காவது தண்டனை கிடச்சிருக்கா? ஏன்னா இதுதான் நேரடியாகவே வந்து பிஜேபியோடு திமுக இணக்கமாக பயணிப்பதும் அதன் மூலம் தன் கட்சியை வந்து காப்பாற்றிக் கொள்வதற்கான வேலை செய்வதுன்னும் பொழுது, இது எனக்கு தெரிஞ்சு நம்ம வாய் வலிக்க பேசலாமே தவிர பெருசாக ஒரு மாறுதலும் ஏற்படாது. ஆட்சி மாறுதல் வரும் வரை, ஆட்சி மாற்றம் வந்தால் இது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும்.
ம்
ஒருத்தரையும் விட மாட்டாங்க, ஒருத்தரையும் விடுறதில்லை. ஏன்னா நீங்கள் ஆடிய ஆட்டம் உச்சபட்ச அதிகாரத்தை மீறியக்கூடிய செயலாக இருக்கும் பொழுது
இல்லை, பொதுவாக ஈடிங்கிறது எதிர்கட்சியை நோக்கி மட்டும்தான் போகுது. இது ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க, அதாவது பிஜேபிக்கு கூட்டணி இருக்கக்கூடியவங்க, பிஜேபிக்கு சார்பாக இருக்கக்கூடியவங்களை நோக்கி இந்த இடி போகிறது இல்லை. இது ஈடிங்கிறது ஒரு அரசியலை தானே பார்க்கப்படுது.
நீங்கள் எப்படி வேணால் அரசியலாக பாருங்கள். நான் சொல்லுவது தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் நிகழ்ந்த பிறகு இது தவெக வந்து ஆளுங்கட்சியாகவோ அல்லது வந்து ஒரு ஒரு கட்சி அமைப்பதற்கு தவெக தான் மையப்புள்ளியாக தொங்கு சட்டமன்றம் வந்தாலோ அதற்கு அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும் பொழுது திமுகவை இப்படி விட்டு விட்டு வேடிக்கை பார்த்து விடுவார்களா? அவ்வளோதான் ரொம்ப சிம்பிளாக கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கும்.
ம்
நீங்கள் எவ்வளோ பெரிய என்ன சொல்கிறது நல்லவர்கள் வல்லவர்கள் திமுகன்னு உங்களுக்கு தெரியும்ல. இப்போ மாசு கூட ஒரு மேட்டர் சொல்லியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? ஊர் முழுக்க மழை வெள்ளம், மக்கள் எங்கேயும் ரோட்டில் பயணிக்க முடியல, எவ்வளோ உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு நம்ம பார்க்குறோம், எவ்வளோ பொருள் சேதாரம் பார்க்குறோம், எவ்வளோ வேலைவாய்ப்புக்கு போக முடியாமல் மக்கள் நிர்கதியாகி அவங்க வாழ்வாதாரத்தை இழந்தாங்கன்னு பார்க்குறோம். இன்றைக்கி பேட்டி கொடுக்குறாரு, மழை வந்தால் மழை வழிந்தோடக்கூடிய வேலை செய்து விட்டோம். அதை தாண்டி மழை வந்தால் சந்தோஷப்படுங்கள், கொண்டாடுங்கள்ன்றார் அவர். அரபு நாடுகள் போன்ற நாடுகளில் மழை வராமல் வந்து அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க, கடலை நம்பியே இருக்கிறாங்க. இங்கே வந்துச்சுன்னா நீங்கள் எல்லோரும் கொண்டாடுங்கன்றாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நான் என்ன கேட்குறேன், சரி நான் கொண்டாடுறேன், வா என் கூட பைக்கில் ஏறி வா, நாங்கள் நம்ம போகிறோம்ல பள்ளம் மேட்டில் தெருக்குள்ளே இறங்கி ஏறின்ட்டு எங்கள் கூட வந்து கொண்டாடுங்கன்னு கூப்பிட்டா வந்துடுவீங்களா? இந்த தூய்மை பணியாளர்கள் குப்பை அள்ளிக்கிட்டு இருக்காங்கல்ல, இன்றைக்கி நான் கடந்து வரக்கூடிய பாதையில் அந்த அந்த வண்டி குப்பை அள்ளிட்டு போகுதுல, வண்டி ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க வண்டிக்கு இங்கே வாடை வருது. நம்மளால் அந்த வாடையை சுவாசிக்க முடியல. ஐநூறு மீட்டர் தாண்டினதுக்கப்புறம் அந்த வாடையை நிற்கிது. அப்போ அதுக்குள்ளேயே புழங்கிக்கிட்டு இருக்கான்ல அவன் மனுஷன் தானே, அவனுக்கு எப்படி இருக்கும்? அவன் கூப்பிடுவான், வா எங்களோட சேர்ந்து கொண்டாடலாம் மழையான்ட்டு. அந்த வண்டியில் ஏறி பயணிப்பீங்களா? தண்ணி தேங்காமல் ஒழுங்காக ஒரு ஆட்சி செய்வதற்கு துப்பு கிடையாது, ரோடை ஒழுங்காக போகிறதுக்கு வக்கு கிடையாது, கொண்டாடுங்கள். டிசைன் டிசைனாக பேர் வைக்கிதை பார்த்தீங்களா? இன்னொரு ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மனு ஒன்று வாங்கினாங்கல்ல, முதலமைச்சர் பேர் வச்சு என்ன பண்ணுது?
உங்களுடன் ஸ்டாலின்.
ஆ அந்த மனு ஒருத்தன் பஸ் ஸ்டாண்டில் சுண்டல் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கான். தின்னு முடிச்சுட்டு பிரித்து பார்த்தோன்னா பச்சை எங்களை கையெழுத்து போட்ட வண்டிக்குன்னு படித்து பார்த்தா அந்த மனு, நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், எடுத்து ஆதாரத்தோடு கொடுத்துருக்குறான்.
ம்
சுண்டல் கடைக்காரனுக்கு இந்த மனு எப்படி போச்சு? அப்போ நீங்கள் எங்கள்கிட்ட மனு வாங்குறது, எங்கள்கிட்ட வந்து இதை வாங்குறதுன்றதெல்லாம் எல்லாமே நம்மளை ஏமாற்றக்கூடிய முட்டாளாக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு உங்கள் தாத்தங்காலம் மாதிரி இங்கே வந்து எதுவுமே எவிடன்ஸ் இருக்காதுன்னு புதுசு புதுசாக உருட்ட வேண்டியது. இதில் ப ஒரு கூட்டம் வந்து இன்பநிதியமும் முதலமைச்சர் ஆகிட்டு தான் சாவணுன்றது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய சாபக்கேடு நமக்கு.
தேவர் ஜெயந்தி இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் செங்கோட்டையன் அவர்களும் அதே போல் டிடிவி தினகரன் மூணு பேர் சேர்ந்து இன்னைக்கு போயிருக்கிறாங்க.
ம்
அதிமுக நீக்கப்பட்டவர்கள், க தனியாக கட்சி தொடங்கியவர்கள், அதே போல் இப்போ அதிமுக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் முன் மூத்த தலைவர்கள் ஒருவர், அவரும் போய் சேர்ந்து போய் இந்த ப்ரெஸ் மீட்டில் இருந்திருக்கிறாரு.
ம்
இது எப்படி பார்க்க, இது ஒரு புதிய கூட்டணிக்கான அச்சாரமா இல்லை எடப்பாடி கொடுக்கக்கூடிய ஒரு நெருக்கடியா?
ரெண்டுமாவே இல்லை. இது இது ஒரு நிகழ்வில் சேர்ந்து போயிருக்காங்க. இவர்கள் மூணு பேரும் சேர்ந்து இந்த நிகழ்வுக்கு போனதால் வந்து ஒரு புதிய கூட்டணி, அது பெரிய நெருக்கடி திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ இல்லை ஒரு கூட்டணிக்கோ வழிவகுக்குமானா அது இப்போதைக்கு நம்ம வந்து அந்த மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. இது இவர்கள் வந்து எடப்பாடியே வந்து சும்மா லைட்டாக அப்படி ஒரு தட்டன் பண்ணி பார்க்கலான்றதுக்காக செய்யக்கூடிய வேலை தானே தவிர இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்ற மாதிரி எனக்கு தோணல்.
சரி, அதே போல் இன்றைக்கி தேவர் ஜெயந்திக்கு தவெக சார்பாக போயிருக்கிறாங்க. ஒரு தேவர் குரு பூஜை அப்படிங்கிறதே வந்து ஒரு அவங்களுடைய நினைவுகளை கூறக்கூடிய ஒரு குரு பூஜை அப்படிங்கிற ஒரு கோயில் இந்த இடத்துல பொதுவாக வந்து பிறந்தநாள் அப்படிங்கும்போது முத்துராமலிங்க தேவர் வாழ்க, புகழ் ஓங்குக இப்படி தான் போடுவாங்க.
ம்
குரு பூஜைங்கும் போது நினைவுகளை பகிர்வாங்க. அங்கே போய் வந்து தவெக சார்ந்தவங்க அங்கே போய் டிவிகே டிவிகேன்னு கேட்டாங்க, டிவிகே வாழ்கன்னு சொல்கிறாங்க. ஒரு பொதுச்செயலாளர் நிற்கக்கூடிய இடத்துல இப்படி ஒரு கோஷம் போடுவது சரியா?
யார் சொன்னா?
தவெக சார்ந்தவங்க மாலை போடும்போது சொல்கிறாங்க.
அந்தந்த கட்சி சார்ந்த நபர்கள் அதை வந்து அவர் மாலை போடும் பொழுது நாங்கள் இந்த கட்சியின் சார்பாக வந்திருக்கோன்றதை அங்கே அடையாளப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான். இதையே நீங்கள் அவ்வளோ பெருசாக எடுக்கிறீங்க.
ம்
இன்றைக்கி வந்து அவருடைய முத்துராமலிங்க தேவருடைய பிறந்தநாள் மட்டுமா இன்றைக்கி? இறந்த நாளும் இன்றைக்கி தானே.
ம்
இதில் என்ன இருக்குது? ஒரு மரியாதை நிமித்தமாக போகிறாங்க, அவ்வளோதானே.
இல்லை, அந்த இடத்துல வந்து கட்சி வாழ்கன்னு போ போடக்கூடாது இல்லை, கட்சி வாழ்க, அதாவது முத்துராமலிங்க தேவர் புகழ் வாழ்க, புகழ் ஓங்குகன்னு போடலாம்.
ம் இதனால ஏதாவது பெரிய நெருக்கடி இங்கே ஏற்பட்டிருக்கா யாருக்கேனும்?
தவெக கூட்டங்களில் டிவிகே டிவிகேன்னு சொல்கிறது ஒன்றும் இல்லை. இயற்கை தொடர்ந்து மாற்று கட்சிகள் கூட்டம் இது மாதிரி இடங்களில் கூட டிவிகே டிவிகேன்னு போகிற, நேற்று கனிமொழி போகிறாங்க, அந்த இடத்துல டிவிகே டிவிகேன்னு கத்துறீங்க, சொல் க முழக்கமிடுறாங்க.
ம்
தாவே இது வந்து ஒரு இன்னொரு கூட்டங்களை கூட அது
இது யா இது யாருக்கு வலிக்கணும்? இது யாருக்கு வலிக்கணும்னு கேட்டேன். எப்படி திமுக கூட்டத்தில் கனிமொழி தான் மற்ற ஆளுங்க வரும்பொழுது டிவி
இல்லை, அது ஒரு சரியான அணுகுமுறையா? இது மாதிரி டிவிகே உங்களுடைய கட்சி கூட்டத்தில் கத்துரு அந்த முழக்கமிடுவதுங்கிறது உங்களுக்கு உணர்வூட்டும் சரி.
இது இது ஆ
இன்னொருத்த மாற்று கட்சி கூட்டங்களில் போய் மாற்று கட்சி நம்ம தலைவர்கள் போகிற இடத்துல, ஒரு இன்னொரு தலைவர் இருக்கிற இடத்துல, பல கட்சிகள் இருக்கக்கூடிய இடத்துல போய் டிவிகே டிவிகே கத்துறது இது தற் உங்களை தற்கூரின்னு சொல்றது மாதிரியே நீங்கள் நடந்துக்கிறீங்களோ?
ம் உன்னை நான் மதிக்கலை, உன்னை நாங்கள் மதிக்கலைன்றாங்க.
இன்னும் மாற்றிக்க மாட்டீங்களோ?
சரி கம்மகன், இல்லை சும்மா சொல்லுங்கள், பரவாயில்ல பேசலாம்.
தற்கூரின்னு உங்களை சொல்றது போலயே நீங்கள் இது மாதிரி செய்கிறாங்களா தவெக?
எப்படி இப்போ கனிமொழி வந்து திமுக இருக்கிற இடத்துல அந்த பசங்க வந்து டிவிக்கேன்னு கத்துனது உங்களுக்கு தற்கொலைத்தனமாக தெரியுதா?
இல்லை, உங்களுக்கு தற்கூரின்னு பல பேர் வைக்கிற மாதிரியே செய்றீங்களே தான் கேட்குறேன்.
நீ தர் நீ தற்கொலைத்தனமாக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கடா. எப்படி நீ தற்கொலைத்தனமாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்க திமுக இனிமேட்டு உனக்கு இடம் இல்லைன்னு அவங்க டிவிக்கேன்னு கத்துறானுங்க.
ம்
இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஊடக வேலை இருக்குது. இது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை தானே.
இல்லைங்க, ஒரு மாற்று கட்சி இது முதல் முறை இல்லை, பல தடவை மாற்று கட்சியில் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி செய்கிறீங்க. ஒரு அமெரிக்க
இது திமுக இது திமுக நினச்சி கேவலப்படணும். எழுபது வருஷமாக நீ வந்து என்னமோ பல்கை அப்படியே என்ன குன்று கொள்கை குன்றுகளை உருவாக்குனீங்கன்னு சொன்னீங்களா, என்ன உருவாக்கி வச்சுருக்கீங்க நீங்கள்? ஏன் எங்கள் எங்கள் எல்லா இடத்துலையும் ஏன் அப்படி திமுக வாழ்க்கைன்னு சொல்ல?
ம்
நான் கேட்குறேன், நான் சார் வெளிப்படையாக உனக்கு கேட்குறேன். இப்போ மாசு சொன்னார், மழை வெள்ளம் வரும்பொழுது எல்லாமே ரசிச்சுக்கிட்டு கொண்டாடுங்கன்றாரு, ஓகேவா? அந்த நேரத்தில் ஒரு பாட்டு போட்டு நம்ம கொண்டாடலாம். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறார், அந்த பாட்டை இப்போ போட்டுட்டு கொண்டாடிடுவீங்க. இப்போ எங்கேயோ அந்த பாட்டை போட்டுட்டு நீ திமுக காரன் ஒருத்தர் அந்த பாட்டை ஒரு தெருவுக்குள்ளே வந்து போட்டுட்டு பாதிக்கப்படுற இடத்துல நீ போ பார்ப்போம்.
இல்லை, அது சரியா தப்பான்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
அந்த பாட்டை போட்டு நீ போவியா நான் கேட்டேன்.
மாற்று கட்சி இல்லை, நீங்கள் அந்த கேள்வி, நீங்கள் அந்த விமர்சனத்தை அவங்க மேலே வைங்க, நான் அதை மறுக்கலை.
அப்போ நீங்கள் அவங்கள்ட்ட வைங்க, திமுக வைங்க, அப்போ திமுக வைங்க.
இல்லை, அது விமர்சனத்தை வைங்க, இது சரியான்னு கேட்குறேன். ஒரு மாற்று கட்சி இடங்கள்ல ஒரு மூத்த தலைவர்கள், உங்களை போன்ற அந்த கட்சிக்காக பேசக்கூடியவங்க அல்லது அந்த கட்சியோட தலைவர்கள் மாற்று கட்சின்னு இருக்கக்கூடிய கூட்டங்களை இந்த மாதிரி செய்வது சரியில்லைன்னு நீங்கள் ஒரு தடவை சொல்லணும்ல, அதை கூட சொல்ல மாட்டீங்களே.
ம்
சரியா தப்பா இது? முதல்ல ம்
உங்களுக்கு புரியலையா? அவன் உங்களை வெறுக்கிறான், நீங்கள் கேவலப்படணும் அதுக்கு.
மாற்று கட்சி கூட்டத்தில் போடுறதை நீங்கள் ஊக்கப்படுத்துறீங்க, சரின்னு சொல்ல வரீங்க. அப்போ
அவன் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்கிறான், அவனுக்கு உரிமை இருக்குல்ல.
ம்
அவன் என்ன பேசினா நீங்கள் சொல்லணுமா? நீங்கள் எழுதி கொடுப்பீங்களா? அவன் என்ன டிவிக்கேன்னு அடையாளப்படுத்துகிறான், உனக்கு வலிக்குதுன்னா மூடிட்டு போ, அவ்வளோதானே.
ம் அதுக்கு கனிமொழி ரிப்ளை பண்ணாங்க, ஏன் அதுக்கு பதில் சொல்ல முடியல அவங்களால?
இதில் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? என்ன என்ன ரிப்ளை பண்ணாங்க?
அதுக்கு டிவிகே ஒய் அதுக்கு எக்ஸ்பிளைன் கொடுங்க எதுக்குன்னு கேட்குறாங்க.
டாஸ்மாக்கை மூடுவேன்னு சொன்னீங்களே உங்கள் அண்ணன்ட்ட சொல்லிட்டு, நான் சொல்கிறேன்ல, அதுக்கு நின்று பதில் சொன்னி எது வரைக்கும் கனிமொழிங்க நின்று பதில் சொன்னாங்களா?
அது ஏன் அங்கே சொல்ல முடியல அவங்களால?
ஒரு இடத்துல நின்று பதில் சொல்ல முடிஞ்சா அவங்களால? சாராயத்தை பற்றி பேசணும்னு தலை தடிக்க ஓடுனது யார்? கனிமொழி கலந்துக்கிட்ட கூட்டத்தில் அந்த அம்மா கெஞ்சின வீடியோ இருக்குது, காட்டவா? எப்பா மேலேருந்து இறங்குப்பா, கீதா ஜீவன் இருந்தாங்களே கூட, மேலேருந்து இறங்குயா, குடிச்சிட்டு ஒருத்தன் மேலே ஏறி தொங்குனால அவனை உருவாக்குனது யாரு? சாராயத்தை இங்கே ஓட விட்டது யாரு? சொல்லுங்க.
இல்லை, நான் தவெகவை பற்றி கேட்டால் நீங்கள் திமுகவை நோக்கி தான் கேட்குறீங்க.
மக்களை மக்களை ஐயா
நீங்கள் திமுகவை பற்றி தாராளமாக விமர்சனம் வைங்க, அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை.
நாசரு இருங்க இருங்க,
நீங்கள் திமுக பற்றி தாராளமாக விமர்சனம் வைங்க, அதை பற்றி எனக்கு எந்த இதுவும் இல்லை. தவெக இன்னொரு மாற்று கட்சி கூட்டத்தில் இப்படி பண்ணுறது சரியா? அதை ராவுத்தரை ஆதரிக்கிறாரா? சரின்னு சொல்ல வராரா?
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலையா? அவங்க கேவலப்படுறாங்கன்னு உங்களுக்கு புரியுதா புரியலையா? திமுக அவன் ஆட்சி ஒழுங்காக கொடுக்கல, காட்சி மாறுதுன்னு புரியுதா இல்லையா? அது அவனுடைய உரிமைன்னு முதல்ல உங்களுக்கு புரியுதா இல்லையா?
அது சரின்னு தான் சொல்ல வரீங்க.
அது அவனோட உரிமை. அவன் எதை வேணாலும் எங்கே வேணாலும் பேசுறதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில்
சரின்னு சொல்ல வரீங்க. மாற்று கட்சி கூட்டங்களில் பேசுவதும் அதில் ஒரு சர்ச்சை ஆகுறதும் உங்களுக்கு சரிதான் சொல்றீங்க.
என்ன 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 மாற்று கட்சி மாற்று கட்சி நீங்கள் ஏன் துடிக்கிறீங்க?
ம்
ரெண்டு விஷயத்தையும் வாங்கி பதிவு பண்ணுறதானே உங்கள் வேலை.
ம் இல்லை, இது சரியான்னு தான் உங்ககிட்ட கேட்குறேங்க.
திமுக முட்டு கொடுக்குறதா உங்கள் வேலை? அதைத்தான் சொல்ல, அது அவன் உரிமைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியல.
ம்
நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க தெரியுமா? நீங்கள் ஒரு மைண்டில் ஒரு விஷயத்தை வச்சுட்டு அதை நான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க. அது அது நான் அதை நான் ஏற்கனவே, ஏன்னா நீங்கள் ரொம்ப அறிவுபூர்வமாக நாசர் இவ்வளோ நேரம் அறிவுபூர்வமாக கொஞ்ச நேரம் ஓவியா பற்றி பேசியிருந்தீங்க, ஞாபகம் இருக்கா?
நான் அப்படி கேட்கல, இது சரியான்னு உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் உரிமைன்னு சொல்றீங்க, அது சரியா தப்பா நீங்கள் சொல்ல மாட்டீங்களே.
அது சரியா?
ம் ம் அவங்க கேள்வி, அவங்க சொன்ன கருத்தை தான் கேட்டோம்னா நான் ஓவியா பற்றி தனிப்பட்ட வாழ்க்கையை பேசல.
முதல்ல ஒரு ஊடகவியலரா இப்போ ஓவியா என்ன
ஒரு த்ரிஷா கல்யாணத்துக்கு போகிறத விட, ஒரு ஒரு கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போகிறத விட கரூர் மக்கள் உங்களை அதை விட கீ அதை விட கம்மியானவங்களும் உங்களுக்கு தெரியுறாங்களா?
ஆ
அவங்க மக்கள் பிரச்சனையாக கேட்டதை தான் உங்ககிட்ட கேட்டேன்.
அந்த மக்கள் சொன்னாங்களா கம்மியாக தெரியுதுன்னு?
அவங்க அந்த கே வச்ச கேள்விக்கு தான் பதில், விமர்சனத்துக்கு தான் பதில் கேட்டேன்.
பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க சொன்னாங்களா சார்? பாதிக்கப்பட்டவங்க சொன்னாங்களா?
ம் ம் அதுக்குள்ள பதில சொல்லுங்க.
சொல்லல. உனக்கு எங்கே வலிக்குது? சொல்லலப்பா.
இதுல நான் எங்க தனிப்பட்ட வாழ்க்கையை எங்க இழுத்தேன் நான்?
இல்லை, உங்களுக்கு ஓவியா மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இந்த மக்களுக்கு தனிப்பட்ட முறையில்.
இதுல எங்க இதுல எங்க ஓவியா மேல என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு? கருத்தை தாங்க நான் கேட்கிறேன்.
இப்போ நான் கருத்தை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன், அதை நீங்கள் உள்வாங்கலையே. அது அவனுடைய தனிப்பட்ட உரிமைன்னு சொல்லிட்டேன்.
ம் சரியா கேட்கிறேன்.
அவன் உரிமைக்குள் தலையிடுவதற்கு நீங்கள் யார்? அது சரியா? முதல்ல நீங்கள் பதில் சொல்லுங்கள். அவன் என்ன பேசணும், அவன் என்ன பேசணுன்றது தலையிட்டு அதை பேசுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கா?
மாற்று கட்சி கூட்டத்துல போய் சொல்றது சரின்னு சொல்ல வரீங்க. மாற்று கட்சி இடத்துல சொல்வது உரிமை அப்படி சொல்ல வரீங்க.
உங் அவன் என்ன பேசணும்னு சொல்கிறதுக்கு நாசருக்கு உரிமை இருக்கான்னு நான் கேட்குறேன். நாசருக்கு உரிமை இருக்கா?
தவெக கூட்டத்துல வந்து இதே போல மாற்று கட்சின்னு வந்து பண்ணாங்களும் சரி.
சொல்ல சொல்லுங்கள் சார்.
ம்
அது அவன் தனிப்பட்ட உரிமை சார். ஒருத்தன் ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாக்கா என்ன பண்ண போகிறீங்க? அப்படியே விக்கிக்கிட்டு தொங்கிட போகிறீங்களா?
ம் ம் ம்
கேவலப்பட போகிறீங்களா? உடனே நல்லாட்சி கொடுக்கறதுக்கான வழிவகை செய்ய போகிறீங்களா? நான் கேட்குறேன்.
ம்
ஐயோ இப்படிலாம் சொல்லிட்டாங்க, எல்லாமே எல்லாருமே நம்மளை விட்டுட்டு போகிறாங்க. பாதி பேர் அதிமுக பக்கம் போகிறான், பாதி பேர் விஜய் பக்கம் போகிறான், கொஞ்சம் பேர் சீமான் பக்கம் போகிறான். ஐயோ நம்ம கேவலப்பட்டோமே நல்லாட்சி கொடுத்துட போறியா என்ன கேட்குறேன். கொடுத்துருவியா? இதுக்கு மேலே சரி இந்த இருக்கிற ஆறு மாதத்துல ஒழுங்கு ஆட்சி கொடுத்துருவேன். கம்பு சுற்றிட்டு உட்காந்துருக்கீங்க, போய் ஸ்கூல் பிள்ளைங்களை ரோட்டில் நிற்க வச்சுட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்
இது தேவையா அந்த வேலை? இன்றைக்கி என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு நாட்டில்? உங்களால் ஆரம்பித்த பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை இருக்குது இன்றைக்கி? எதையாவது ஒன்றா சரி செஞ்சீங்களா? அவ்வளோதான்.
சார், தவெகவோட அடுத்த கட்ட பயணம் என்ன? அடுத்த கட்ட திட்டம் என்ன? பிளானிங் என்ன?
ம்
எப்போ அடுத்த கட்ட பிரச்சாரங்களை தொடங்குறாங்க?
எஸ்ஓபி போட்டாச்சா? ஏன் இந்த கேள்வி திமுக கேட்கவே மாட்டீங்க?
நீதிமன்றம் பத்து நாளில் கேள்வி எழுப்புறாங்க, பத்து நாளில் போடுறாங்க.
நீங்கள் ஏன் சார் இந்த இந்த கேள்வியை ஊடகம் ஏன் கேட்க மாட்டீங்கன்னு கேட்குறேன். திமுக நபரை பிடிச்சி எடுத்து ஏன் சார் இன்னும் போடாமல் வச்சுருக்கீங்க? நீங்கள் எலெக்ஷன் வேலையை தொடரும் போது மட்டும்தான் போட்டுட்டு குழு குழுன்னு நீங்கள் போவீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ரோட் ஷோ மாதிரி வந்து ரோட்டில் நின்று கம்பு சுற்றலாம், மாணவ பிள்ளைகள் நிற்க வைக்கலாம், இதெல்லாம் சரியான கேள்வி எழுப்புனீங்களா அது வரைக்கும்? அப்போ திமுக என்ன செஞ்சாலும் அமைத ஊடகம் வந்து அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடக்கிறது சரியா? அது அறமா, ஊடக தர்மமா? நீங்கள் தான் சொல்லணும்.
இல்லை, அதான் உங்களுடைய அடுத்த கட்ட பயணம் என்னன்னு தான் கேட்குறேன்.
எஸ்ஓபி போட்டதுக்கப்புறம் பேசுவோம் சார்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.